தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பாக்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் எழுபத்தி ஆறு பொருள் செயல் வகை குரல் எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு ஒரு பொருளும் உழுகு பொருளும் தன் ஒன்னார் திருபொருளும் வேந்தன் பொருள் ஐயா நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன இதுக்கான பொருள் வரியாக வருகின்ற பொருளும் வாணிபத்தால் கிடைக்கும் சுங்கப்பணமும் பகையரசர் கட்டும் பொருளும் அரசனடைய தகும் பொருள் செல்வம் ஆகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு அரசனுக்குடைய பொருள் செல்வம் என்பது வணிகத்தால் கிடைக்கும் லாபம் மக்கள் கட்டும் வரி எதிரிகளால் கொடுக்கப்படும் வரிக்கு நிகரான பொருள்கள் இவை அனைத்தும் அரசனிடம் சேரக்கூடிய பொருளும் செல்வமும் ஆகும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்